அல்லாஹ் இந்த பூமியில் மலைகளை அல்லாஹ் சக்தியாக படைத்திருக்கிறான். சொன்னார்கள், இல்லை, அந்த மலைகளை உடைக்கக்கூடிய இரும்பை அல்லாஹ் படைத்திருக்கிறான். வாக்குவல் ஹதீத், இரும்புதான் மிக சக்தியானதாக இருக்கிறது. இல்லை, அந்த இரும்பை கரிக்கக்கூடிய நெருப்பை அல்லாஹ் சக்தியாக படைத்திருக்கிறான். ஃபன்னாரு அக்வா, அந்த நெருப்பு தான் இந்த உலகத்தில் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. சொன்னார்கள், இல்லை, அந்த நெருப்பை அணைக்கக்கூடிய வல்மாஉ அக்வா, தண்ணீரை அல்லாஹ் படைத்திருக்கிறான். தண்ணீர் தான் மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. இல்லை, அந்த தண்ணீரை சுழல வைக்கக்கூடிய வர்ரீஹு அக்வா, மேகத்தை அல்லாஹ் படைத்திருக்கிறான். அந்த மேகம் தான் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. இல்லை, ஃபர்ரீஹு அக்வா, அந்த மேகத்தை விடவும் காற்றை அல்லாஹ் அந்த மேகத்தையும் கலைத்து செல்லக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் காற்றிற்கு கொடுத்திருக்கிறான். ஃபர்ரீஹு அக்வா, காற்று தான் மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. இல்லை, இல்லை.